கொஞ்சம் அவரை கருப்பு சட்டிலே பார்த்தேன் எனக்கு கொஞ்சம் வருத்தமாகச்சு என்னடா அண்ணே கருப்பு சட்டியை போட்டுருக்காரு அப்படின்ட்டு இப்போ கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்கார் வெள்ளையில் மாறி இருக்கார் கருப்பு சட்டியில் பார்த்த விட வெள்ளை சட்டில் அண்ணன் அழகாக இருக்கீங்கண்ணே இப்போ கலையாக இருக்கீங்கண்ணே நீங்கள் கருப்பு சட்டியை தவிர நீ வெள்ளையை போடுங்க மஞ்சளை போடுங்க பச்சையை போடுங்க சிவப்பை போடுங்க கருப்பை மட்டும் போட்டுடாதீங்க ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை அந்த கால அரசர்கள் எல்லா ஊர்களையும் கைப்பற்றி ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அரசாழ்வார்கள் இவரும் அப்படிதான் பல ஊர்களை தன் குடையின் கீழ் கொண்டு வந்தவர் இவரது பேரரசின் கீழ் வர இன்னமும் நிறைய ஊர்கள் காத்திருக்கின்றன கிராமத்திலிருந்து சினிமாவிற்கு புறப்பட்டவர்களுக்கு தன் பெயரோடு தன் ஊர் பெயரையும் இணைத்துக் கொள்வதில் எப்பொழுதுமே ஒரு பெருமை இருக்கும் அப்படி தங்கள் ஊர்களுக்கு பெருமை சேர்த்தவர்கள் பலர் ஆனால் பல ஊர்களுக்கு பெருமை சேர்த்தவர் இவர் ஆம் இயக்குனர் தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்க செயலாளர் திரு பேரரசவர்களை அன்போடு பேச

என்ன பண்ணுறாங்க இந்த படத்துக்கு வரேன்னு சொல்லிட்டாரு பெப்சிக்கு நான் மதியம் போயிட்டேன் ஒரு குரூப்பாக வருது இந்த எலெக்ஷன் அந்த கூட்டணி பேசுகிற மாதிரி என்னென்ன ஒரு குரூப்பாக வந்துக்கிட்டு இருக்கு இவரே சே எங்கேயோ கமிட்டாகணுங்கிறதே மறந்துடுறாரு முதல்ல அந்த டென்ஷனில் நான் அப்போ கூடவே இருக்கு இருந்து சரி ஏவன் மேடம் ஸ்பெஷலாக சொல்லியிருக்காங்க அப்படி மீட்டிங்கை முடிச்சுட்டு அவர் கூடவே அவர் வீட்டுக்கு போய் அங்கேயிருந்து நேராக கூட்டிகிட்டு இங்கேருந்து விட்டாச்சு மேடம் ஆமாம் இப்போ வந்து நான் வந்து இந்த படத்தில் பியோர பேரன் போடு கொஞ்சம் அண்ணன் அவர்கள் ஆமாம் கொஞ்ச கிழமை அவரை கருப்பு சட்டிலே பார்த்தேன் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக ஆச்சு என்னடா அண்ணன் கருப்பு சட்டியே போட்டுக்காரு அப்படின்ட்டு இப்போ கொஞ்சம் வெள்ளைக்கு மாறி இருக்கார் இப்போ வெள்ளையில் மாறி இருக்கார் கருப்பு சட்டியில் விட வெள்ளை சட்டில் அண்ணன் அழகாக இருக்குங்கண்ணே இப்போ கலையா இருக்கீங்கண்ணே நீங்கள் கருப்பு செடியை தவிர நீங்கள் வெள்ளையை போடுங்க மஞ்சள் போடுங்க பச்சையை போடுங்க சிவப்பை போடுங்க கருப்பை மட்டும் போட்டுறாதீங்க ஏன்னா அது உங்களுக்கு செட் ஆகலை நீங்கள் பிங்க் கலர் போடுங்க காய் போட பிங்க் கலர் போடுங்க இல்ல தேசிய கொடியில் மேலே ஒரு பச்சை வெள்ளையை நூறு ஒரு கலர் இருக்குல்ல அதை போட்டுருங்க ஆமாம் இந்த கருப்பை மட்டும் வேணா கொஞ்சம் டல் அடிக்கிது உங்களுக்கு இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்கண்ணா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கி அப்புறம் ஆனால் அதிகமாகலாம் சொன்னார் ஆனால் நிறைய பணிகள் இருக்கும் டென்ஷனாக இருப்பார் இன்றைக்கி அரசியல்வாதிலே ரொம்ப கூலாக இருக்கிறது அண்ணன் தான் அரசியல் தலைவர்களையே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அவராக ஜாலியாக இருக்கார் ஏன்னா இந்த தேர்தல் வர நேரத்தில் இந்த கூட்டணி தேவைப்படுதில்லை அவங்க டென்ஷன் ஆவாங்க அவரை பிடிப்புமா இவரை பிடிப்புமா இந்த ஆளை பிடிச்சா இந்த ஓட்டு வந்துடும் ஓட்டு கணக்கெலாம் போட்டு மண்டி பிச்சு அவ்வளோ நடக்கும் டென்ஷன் இருக்கும் தமிழ்நாட்டிலேயே அந்த டென்ஷன் எதுவுமே இல்லாத ஒரே ஆள் அண்ணன் சீமான்தான் ஏன்னா அவருக்கு கூப்பிட்டுறதுக்கு கவலையே போகிறதில்லை நீ கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டேன் நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன் எனக்குன்னு டென்ஷன் அதனால் அண்ணன் டென்ஷனாக இருப்பார் நீங்கள் இங்கே பில்ட் பண்ணாதீங்கண்ணே அஜிமான்ண்ணே அண்ணன் ரிலாக்ஸாக இருக்காருங்க அவருக்கு ரிலாக்ஸ் ஆகிற ஒரே இடம் நம்ம சினிமா ஃபங்க்ஷன் தான் ஏற்கனவே ஒரு நம்ம தங்கர் பச்சன் ஆடி பேசுக்கு வந்தீங்க வீடியோலாம் பார்த்தேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கத்தல தீரம் வீரம் இந்த உணர்ச்சி அதெல்லாம் இல்லாமல் என்ன ஜாலி இளையராஜா சார் பாட்டு பாடி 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 அது கேட்கும்போது போது அவங்களுக்கு ரிலீஃபாக இருக்குது அப்போ அவருக்கு எவ்வளோ ரிலீஃபாக வந்திருக்கோம் அதனால் நீங்கள் அடிக்கடி வாங்க இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் ஒரு எனர்ஜி ஏற்றிக்கங்க இங்கே என்ன தான் நீங்கள் அரசியல் போனால் கூட தான் உங்களுடைய தாய் வீடு இந்த மாதிரி என்ன அது மறக்காமல் வந்துக்கிட்டு இருக்காரு அப்புறம் தேவானி மேடம் அவங்க சொல்லணும்னா இப்போ நடிகை அவங்க தான் ஒரு சகலகலா வள்ளி ஏகப்பட்டதில் போயிருக்காங்க அப்படியே ஒரு நடித்தாங்க அப்புறம் கொஞ்ச நேரம் டீச்சராக இருந்தாங்க இது சம்பளத்துக்கு இல்லை ஆத்ம திருப்திக்கு நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம கல்வி கற்றுக் கொடுக்கணும் அது ஒரு திருப்தி அங்கே இருந்தாங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க இதெல்லாம் பரவாயில்ல இயக்க சங்கத்தில் உறுப்பினர் ஆகாமல் டேரக்ட் பண்ணிட்டாங்க நானும் படம் பண்ணிட்டாங்க நானும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன் சீக்கிரம் நீங்கள் உறுப்பினர் ஆயிடணும் ஏன்னா எங்கள் இயக்க சங்கத்தில் பெண் உறுப்பினர் கம்மியாக இருக்காங்க ஆமாம் அதனால் நீங்கள் வந்துடுங்க அவங்க பாருங்கள் கைக்குட்டை ராணின்னு ஒரு படம் பண்ணாங்க குறும்படம் டக்குன்னு பண்ணிடல அதையும் முறையாக பண்ணணும்னு டேஷன் கோர்ஸ் படிச்சுட்டு பண்ணுறாங்க அதை கொஞ்சம் யோசிக்கணும் ஏன்னா இப்போலாம் பத்து படம் நடித்தாலே டேஷன் கற்றுக்கலாம் இப்போது நடிகர்லாம் நாலு விடம் பண்ணிவிட்டு டேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்றாங்க இவங்க யாராவது ஐம்பது எத்தனை விடமா மேடம் ஐம்பது விடமா நடிச்சது இது வரைக்கும் ராஜிகுமார் சார் கணக்கு சொல்லுங்கள் சார் ஆ ஆ ஓகே இப்போ நைன்ட்டி நைன் சூப்பர் இதுதான் புருஷன் கரெக்டாக இருக்க விதத்தில் கணக்கு கரெக்டாக கணக்கு கணக்கு வச்சுருக்காரு ஆமாம் ஓகே ஓகே அது குரு அது குருது அர்ச்சனை இது ஆமாம் குருது அர்ச்சனை வந்து நூறு தப்புனா மேடம் அங்கே பண்ணியிருக்கேன் அப்படின்னா நூறு கூட பண்ணிட்டாங்க இதுவே டேஷ் பண்ணுறதுக்கான அனுபவம் வந்திருக்கோம் பண்ணல வீட்லேயே ஒரு டேட் இருக்கார் அவர்கிட்ட டேஷ்னு எப்படின்னு கேட்டு தெரிஞ்சிருக்கலாம் அங்கே உசராயிட்டாங்க வேணாம் ஃபஸ்ட்டு ஆகிட்டாங்க நம்ம முறையாக ஃபேஷன் கோர்ஸ் படித்து கரெக்டான படம் பண்ணுவோம் அப்படின்ட்டு பிரசாத்திலே பிள்ளையே டேரேஷன் கோர்ஸ் படித்து சர்டிவிகேட் வாங்கி சர்டிவிகேட் வாங்குறப்போ நான் அந்த பார்த்து நானும் பார்த்தேன் அந்த சில கொடுப்பு நம்மளுக்கு இருக்கும்ல வீட்டுக்குள்ளோட பார்க்கல ராஜகுமார் சார் நாங்கள் இருந்தோம் இங்கே என்ன ரசிகர் நாங்க ஆமாம் அதனால் இங்கே டேரக்டராக ஆகிருக்காங்க அண்ணா மறைக்காதீங்கண்ணே நான் வரும்போது என்ன பிரச்சனையே வரும் இங்கே போகத்தாலும் எப்போ பாரு நம்மளுக்கு ஒரு ராசி அது ஆமாம் அப்போ தான் குறுக்கு போவாங்க கை மேலே தூக்குவாங்க இந்த யாரும் சொன்னாங்க நிறைய ஆட்டி பசங்க போவோம் நடிக்கிற கதாநாயகியில் வரமாட்டாங்க சம்பளம் அங்கு அவங்க வரமாட்டாங்க சம்பந்தம் நாங்கள் வருவோம் இது எங்களுக்கு இது இது எங்களுக்கு ஒரு தொழில்முறை பச்சுக்கொள்ள தொழில் முறை பச்சுக்கூட ஆனால் இன்றைக்கி தேவயன் மேடம் இந்த பதில் நடிச்சிருக்காங்க அவங்களவங்க ஃபங்க்ஷனுக்கு வரலாம் பேசலாம் சப்போர்ட் பண்ணலாம் ஆனால் இதில் பாதி வீப்புளுக்கு அவங்க நேரடியாக ஃபோன் பண்ணி அவங்க வரவழைச்சிருக்காங்க காலையில் முதல் போனேன் அவங்க பண்ணுது எனக்கு சார் மறந்துடாதீங்க சார் ஓகே செல்மணி சார் வராரு அவங்க வராங்க ஓகே அங்கேயே நான் வா கொடுத்துறேன் சார் நான் கூப்பிட்டு வந்துடுறேன்ட்டு அதான் நான் பெப்சி வந்தது அதனால் ஒரு ஆர்டிஸ்டாக அதோடு ஒதுங்கிறாமல் அவளுக்கு இன்வால்வ்மெண்ட்டு இந்த இன்வால்மெண்ட் இருந்தாலே இந்த நூறுன்னு மேடம் நீங்கள் இரநூறுலாம் தாண்டிடுவீங்க தொழில் இன்வால்மெண்ட் இருந்தாலும் இதெல்லாம் கண்டிப்பாக சாதிக்கலாம் சாதிக்கலாம் அது வேணும் அப்புறம் இந்த படம் நிழப்புடை இது ஒரு ஒரு சாதாரண திரைப்படம் அப்படின்னு கலந்து போக முடியாது ஏன்னா இந்த காலகட்டத்துக்கு மிக ரொம்ப அவசியமான படம் ரொம்ப மிக மிக தேவையான படம் பேரண்ட்ஸு குழந்தை குழந்தைய வளர்த்து வேற குழந்தை வளர்ப்பு வேறு இருப்பாங்க கோடிசராக இருப்பாங்க அவங்க ஈஸியாக குழந்தைய வளர்த்துக்குவாங்க படிக்க வைப்பாங்க லட்சக்கணக்கில் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டினு படிக்க வைப்பாங்க தனியாக பிஸ்னஸ் பண்ணி கொடுப்பாங்க இல்லை பெரிய வேலைக்கு பெரிய அமௌண்ட்டு லஞ்சமாக கொடுத்து வேலை வாங்கி கொடுப்பாங்க இதெல்லாம் குழந்தைய வளர்த்து வர்றது வளர்ப்புங்கிறது என்ன அது இருக்கா அன்னைக்கு வளர்ப்பு இல்லை இன்னைக்கு அதை சொல்கிறது தான் நிழற்குடை குழந்தை பெற்றால் மட்டும் பார்த்தா அது வளர்க்கணும் நம்மளை சார்ந்துருக்கணும் குழந்தை அது அதை விளையாடி அதை மழையில் ரசிக்கிற நேரத்தில் எங்கே இருக்குது மாதிரி பிளேஸ்குள்ளே இருக்குது ப்ளேஸ்கூலில் விட்டுருவாங்க காலைல போட்டு மதியந்தான் வருது எங்கே பேரண்ட்ஸ்ட்டு எதுக்கு அதுக்கு அப்புறம் போ ஸ்கூல் போயிட்டால் படிப்பு படிப்பு காலைல போடுறது சாயந்தரம் தான் வர்றது இப்போ நைட்டு வர நிறைய ஹோம் ஒர்க் இப்போ நிறைய வாரம் கல்வி பாரம் இங்கே குழந்தைட்டு பேரண்ட்ஸு ஸ்பென்ட் பண்ணுறதுக்கு டைம் இப்போ இல்லை இப்போ இதுதான் இந்த படம் சொல்லுது குழந்தைய வளர்த்து வரது வேற வளர்க்குறது வளர்க்கணும்னா வளர்க்குறது என்ன குழந்தை வளர்ப்பு சரியாக இருக்குங்கிறாங்களே என்ன குழந்தை வளர்ப்பு சரியாக இருக்குன்னா அந்த தாய் தப்புன்னு பொறுப்பாக ஒழுக்கமாக நல்லபடியாக குழந்தை வளர்த்துக்கானு அர்த்தம் அது ஒவ்வொரு பேரன்ஸுக்கு வரணும் இது ஒரு ஷார்ட்டு அந்த குழந்தைய குளிக்க வைப்பாங்க குளிக்க வச்சு துண்டை போக அது அந்த குழந்தை பெண் குழந்தை அந்த ஜட்டியை கழட்டப்போம் நோ அப்படின்ட்டு துண்டை கட்டுவாங்க அதான் வளர்ப்போம் டக்குன்னு ஜட்டி குழந்தை க கட்டக்கூடாது அப்போ ஃபாதர் பேர் அந்த துண்டை கட்டுவாங்க இது ஒவ்வொரு விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க நல்ல விஷயம் தொழில் சொல்லி கொடுக்கணும் அது இன்னைக்கு இல்லை சேர்த்துட்டா போதும் ஸ்கூலில் சேர்த்துட்டா போதும் பிளேஸ்கூலில் சேர்த்துட்டா போதும் ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினா போதும் வெளிநாட்டுக்கு படிக்க அடி அனுப்பி வச்சுட்டா போதும் அரவணைங்க அன்பை காட்டணும் இந்த நல்ல விஷயத்தை இன்றைக்கி அது இல்லைங்கிறத இன்றைக்கி இல்லை அது சுத்தமாக நிறையா இடத்துக்கு காணாம போச்சு இது நம்ம வளர்ப்புங்கிறது நமக்கு இல்லை அதோடய லைஃபுக்கு அதோடய வாழ்க்கைக்கு நீங்கள் ஒழுங்காக அடுத்தது தான் அது நாளைக்கு அது வாழ்க்கை நல்லாயிருக்கும் ஏன்னா எதுவும் அது பெற்ற தெரியாது தப்புலாம் தெரியாது எந்த ஒரு குற்றம்லாம் பெற்ற தெரியாது அப்படி வளர்ந்துருங்க அதுக்கு தான் இந்த நிலப்படை நல்ல படம் இது மக்களுக்கு வேண்டிய படம் இது இப்போ தேவையான படம் இந்த படத்துக்கு மக்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணணும் சின்ன சின்ன படங்கள்லாம் நல்ல கதையம் சொல்ல படங்கள் ஓடுது அதுக்கு உங்களே இன்னைக்குள்ள மீடியாக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க உங்கள் சப்போர்ட்டில் நிறைய படங்களை வெற்றி அடைஞ்சிருக்கு இந்த படத்தையும் வெற்றியாக்குதல் மக்களாகிய அனைவரும் தேர்தலில் பார்த்து இந்த படத்தை வெற்றியாப்போம் நன்றி வணக்கம்